அவன் என் தம்பி சொன்ன மாதிரி அவன் சொன்னான் பாரு, இது என்னது, இது T N P S C இல்ல திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய தேர்வான்னு என் தம்பி சரவணன் கேட்ட மாதிரி அவன் கேள்வி கேட்டிருக்கான் பாரா. இங்க பேரு ஐயா ஈவே ராமசாமியை பற்றி ஒரு கேள்வி, அண்ணா அவர்களை பற்றி கேள்வி, ஐயா கருணாநிதியை பற்றி கேள்வி. எது தமிழ்நாடு அரசு தேர்வாணையத்தில் T N P S C பொது அறிவிடாதெல்லாம் பொது அறிவு. சுயமரியாதை இயக்கத்தை தொடங்கியவர் யார்? சுயமரியாதை இயக்கத்தின் நோக்கம் என்ன? அது தெரியாது. உங்களை மாதிரி பைத்தியக்கார பயல்கிட்ட நாட்டை கொடுக்கறதாண்டா சுயமரியாதை இயக்கத்தின் நோக்கம். கொடுத்துட்டு கொடுத்துட்டு எங்க அப்பா வயதை ஒத்தவன்லாம் தம்பி உதயநிதி ஸ்டாலின் காலில் விழுகிறது இல்லடா, அதான்டா சுயமரியாதை. தன்மானத்திற்கென்று உயிரை விட்ட ஒரு இனத்தை அவமான சின்னமாக அலைய விடுறதாண்டா அதன் நோக்கம். அவமரியாதைகளாக அவமரியாதை சின்னமாக அலைய விடுவதாண்டா சுயமரியாதையின் நோக்கம். இது எங்கடா இருக்கு சுயமரியாதை? வாழ்க ஒழிகன்னு கத்தணும், காலில் விழுந்து கும்பிடணும், ஐயா சாமின்னு அடிவரடி நிக்கணும். அப்பதான்டா இவனுக்கு, இதான்டா இவன் கண்ட சுயமரியாதை. எங்கடா இருக்கு சுயமரியாதை? எங்க இருக்கு? எங்க இருக்கு? கேள்வி பாரு எவ்வளவு பொதிரி. விடுதலை, புரட்சி, உண்மை, குடியரசு, இந்த இதழ்களை எல்லாம் பத்திரிகை எல்லாம் தொடங்கியவர் யார்? எப்படி? பெண் ஏன் அடிமையானால் இந்த நூலை எழுதியவர் யார்? வகுப்புவாரி வகுப்பாரி பிரதிநிதித்துவத்தில் பெரியாரின் பங்கு என்ன? அதான் நான் கேட்கிறேன், என்ன? எங்க கிட்ட கேட்காத, தேர்வு எழுத வந்த என் பிள்ளை கிட்ட கேட்காத, நான் கேட்கிறேன் உன்னைய. என்ன கவர்மெண்ட் ஜிஓ, கம்யூனி கம்யூனல் ஜிஓ, அதுல சொல்லு கம்யூனல் ஜிஓல என்ன? வகுப்புவாரி பிரதிநிதித்துவத்தில் பெரியாரின் பங்கு என்ன? விடா, அவர் பேரை சொல்லி ஆட்சி நடக்கிற உங்க பங்கு தான் என்னடா? என்ன? சாதிவாரி கணக்கெடுக்க துணிவில்லாத நீ இன்னும் சமூக நீதி வகுப்புவாரி பிரதிநிதித்துவம் என்ற வார்த்தையை உச்சரிக்க அருகதையற்றவன். நீ காங்கிரஸோட கூட்டணி வச்ச, அவன் தெலுங்கானாவில அந்த தேவேந்திர எடுத்துட்டான், அந்த இருக்கிற அங்க இருக்கிற முதலமைச்சர் எடுத்துட்டான் சாதிவாரி கணக்கெடுப்பு. கர்நாடகால சீதாராமையா எடுக்கிறாரு, இருபத்தி நாலாம் தேதிக்குள்ள முடின்றாரு. அங்க பெரியார் உங்க ராமசாமி ஐயா பிறக்கல, ஆந்திரால தெலுங்கானால பிறக்கல, பீகார்ல பிறக்கல, நிதிஷ்குமார் எடுத்துட்டாரு. நீ எடுக்க ஏன் பயப்படுற? தெரிஞ்சிடும்.